ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Sri Renu fashion. இன்றைக்கி நம்ம வீடியோவில் தாலி சரடு கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் ஐக்கானையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக ரிசீவ் ஆகிட்டே இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா 10 சவரம் தடிமனில் உங்களுக்கு தாலி கொடி தாங்க. நிறைய பேர் கலெக்ஷன் 10 சவரத்தில் பேட்டர்ன் கேட்டிருந்தீங்க. அதே மாதிரி ரீஸ்டாக் ஆகிருக்குங்க தாலி கொடி. இது பார்த்திங்கன்னா 24 இன்ச்சஸ் செயின் ஐம்பொன்னில் வருங்க. கேரண்டி ஐட்டம். வளையம் கொடுத்துருக்காங்க, நீங்கள் தாலி ஆட் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு தடிமன், 10 சவரம் இருக்கா மாதிரி ஒரு தடிமன். கழுத்துக்கு ஒரு பீஸ் போட்டாலே உங்களுக்கு நிறக்க இருக்குங்க. நல்லா வந்து பாலிஷ்டு ஐட்டம் தான், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த கவரிங்கிறதுனால ஒரு எல்லோ கலர் அந்த மாதிரிலாம் எல்லாமே தங்கத்தில் இருக்க ஃபினிஷிங்ஸ் அப்படியே உங்களுக்கு இந்த தாலி கொடியில் இருக்கும். ரியல் கோல்டு லுக்குன்னே சொல்லலாம். Guarantee item. இதோட ப்ரைஸ் காஸ்ட் பார்த்திங்கன்னா 600 மட்டும்தாங்க. 10 சவரம் தடிமனான தாலிக்கொடி 600 மட்டும்தான். வேணுன்றவங்க ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். லிமிட்டட் ஸ்டாக் தாங்க இருக்குது. வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. நம்ம நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது 30 இன்ச்சஸில் ஒரு உருட்டு மாடல் பார்க்க போகிறோங்க. தாலிக்கொடியில் நியூ பேட்டர்னுங்க இது. இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்க ஒரு பேட்டர்ன். நல்ல ஒரு உருட்டு மாடல், ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். ஃபினிஷிங் வைஸ் பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. கழுத்தில் போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா வந்து எந்த ஒரு இச்சஸும் இல்லாமல் சூப்பராக ஒரு ஸ்மூத்திங்கான ஒரு இதுவாக இருக்குது. பேட்டர்ன் வைஸ் ரொம்ப அழகாக இருக்குது. 30 இன்ச்சஸ்ங்க இது. நல்லா லாங்காக நிறைய பேர் நெஞ்சு இறக்க நல்லா இறக்கமாக தாலி கொடி போடணுன்னு நினைப்பீங்க. அந்த மாதிரி இருக்கவங்க இதை சூஸ் பண்ணலாம். ஒரு நியூ பேட்டர்னுங்க, ட்ரெண்டிங்கான டிசைன்ஸ் கூட நல்ல ஒரு உருட்டு மாடல். 500 தாங்க இந்த தாலிக்கொடி. 30 இன்ச்சஸ்லாம். வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. எல்லோரும் பார்க்குற இது வந்து நல்லா மூவான ஒரு பீஸ் கலெக்ஷன். நிறைய பேர் புக் பண்ணுற ஒரு கலெக்ஷன்ஸ். ஸ்கொயர் பேட்டர்னில் நல்லா மூவான ஒரு கலெக்ஷன்ஸுங்க. நிறைய பேர் தாலி சரடு இந்த மாதிரி தான் நிறைய புக் பண்ணுறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா 24 இன்ச்சஸ் செயின் உங்களுக்கு. எல்லாமே இப்போ நம்ம சேனலில் ஆஃபர் ப்ரைஸ் போயிட்டுருக்குங்க. 450 ரூபா மட்டும்தாங்க. இதே நம்மக்கிட்ட 30 இன்ச்சஸ்லேயுமே அவைலபிளுங்க. 650 வரும். இதே சேம் சரடு 30 இன்ச்லேயுமே நம்மக்கிட்ட அவைலபிள். 650 ரூபா வரும். ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இது வந்து 24 இன்ச்சஸ் 450 ரூபா மட்டும்தான்.
நம்ம நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற தாலி கொடி வந்து இது வந்து மீடியம் சைஸ். நிறைய பேர் தடிமன் புக் பண்ணுவாங்க. இது வந்து நிறைய பேர் புக் பண்ணுற ஒரு கலெக்ஷன்ஸ். அதாவது ஒரு மீடியம் பேட்டர்ன் சொல்லலாம். ரொம்ப தின்னாகவும் இல்லாமல் ரொம்ப பெருசாக தடிமனாகவும் இல்லாமல் ஒரு 5 சவரத்தில் தாலி கொடி இருந்தால் எப்படி நம்ம ரெகுலராக கோல்டில் வேர் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி ஒரு தாலி கொடி தான் இது. ரொம்ப நல்லாயிருக்கு பாருங்கள். இந்த கட்டிங்ஸ்லாம் அப்படியே கோல்டு ஃபினிஷிங். நீங்கள் இதை போட்டிங்கன்னா யாருமே கவரிங்னே சொல்ல மாட்டாங்க. அந்த அளவுக்கு இப்போ கலெக்ஷன் சூப்பராக இருக்குங்க. நல்ல ஒரு ஃபினிஷிங்ஸோட சூப்பராக இருக்குது தாலிக்கொடி. வளையம் கொடுத்துருக்காங்க. நம்மக்கிட்ட தாலி கலெக்ஷன்ஸுமே அவைலபிளுங்க. உங்களுக்கு எந்த டைப் ஆஃப் தாலினாலும் புக் பண்ணிக்கலாம், கொடினாலும் புக் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் காஸ்ட் ஆஃபர் ப்ரைஸ் தாங்க எல்லாமே போயிட்டுருக்கு. நம்ம 500 ரூபா தான் தாலி கொடி மூவ் பண்ணுவோம். இப்போ 450 மட்டும்தாங்க. ஒரு தாலி கொடியோட விலை 450 மட்டும்தான். நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது ரொம்ப தின் பேட்டர்னுங்க. மெலிசா தாலி சரடு கலெக்ஷன்ஸ் இருக்கா நிறைய பேர் கேட்பீங்க கமெண்ட்ஸில். அந்த மாதிரி வேணுன்றவங்க புக் பண்ணிக்கலாம். இப்போ காலேஜ் போகிற பிள்ளைங்கள்லாம் மேரேஜ் ஆகிடுச்சுன்னா இந்த மாதிரி தான் கேட்பாங்க. ரொம்ப மெலிசாக வேணும், தின்னாக போடுறதுக்கு நிறைய பேருக்கு பிடிக்கும், தடிமனாக போடுறது பிடிக்காது. அந்த மாதிரி இருக்கவங்க இந்த மாதிரி சூஸ் பண்ணலாம். ஜஸ்ட் 400 தான். ஒரு 3 சவரத்தில் தாலி கொடி இருந்தால் எப்படி இருக்குமோ சேம் அதே பேட்டர்னில் இருக்குது பாருங்கள். ஃபினிஷிங் வைஸ் சூப்பராக இருக்கும். கேரண்டி ஐட்டம் தான். 400 மட்டும்தான். ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நம்ம லாஸ்ட்டாக பார்க்க போகிறது ஒரிஜினல் ஐம்பொன் தாலி சரடுங்க. அருணாக்குடி பேட்டர்னில் உங்களுக்கு பேட்டர்ன் இருக்குது. இது எல்லாமே முகப்பு இல்லாத தாலி சரடு தாங்க. முகப்பும் இருக்குது. நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு கவர் பண்ணுறேன். இது பார்த்திங்கன்னா 5 மெட்டல் செயின் சொல்லுவாங்க இல்லை, கோல்டு பாலிஷ் 1 கிராம் மாடல் மாதிரி. இது ஐம்பொன்னில் ஆனது. இது 5 மெட்டல் செயின். இந்த ஐம்பொன் மோதிரம்லாம் உங்களுக்கு எந்த மாதிரி துலங்கி வருமோ அந்த மாதிரி பேட்டர்ன் உங்களுக்கு வரும். இது தாலிக்கொடி வந்து வாங்கி போட்டுட்டிங்கன்னா நம்ம தங்கம் போட்டிருக்க மாதிரி ரெகுலர் யூஸ் பண்ணிக்கலாம். இது அருணாக்குடி பேட்டர்ன். உங்களுக்கு வந்து இதில் ஹூக் பார்த்திங்கன்னா டபுள்யூ ஹூக் வருங்க. இந்த மாதிரி டபுள்யூ ஹூக் வரும். சுத்தமான ஐம்பொன்னில் தாலி கொடி வேணுன்றவங்க இதை புக் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படியே கோல்டு ஃபினிஷிங்ஸ் இது உங்களுக்கு. அருணாக்கொடி பேட்டர்ன். இப்போ நம்ம ஒரு 5 சவரில் தாலி கொடி எடுத்து போடுறோம், இது சேம் அதே டிட்டோ உங்களுக்கு அப்படியே இருக்கும். ஐம்பொன்றதுனால சுத்தமான ஐம்பொன்னில் செஞ்சதுனால உங்களுக்கு வந்து தங்கம் போடுற அதே ஃபீல் தான் இருக்கும். நம்ம ஒரு கவரிங் செயின் வேர் பண்ணுற மாதிரி ஃபீலே உங்களுக்கு இருக்காது. இது வந்து தங்கம் ஐம்பொன் மோதிரம் மாதிரியே உங்களுக்கு தொடங்க ஆரம்பிச்சிருங்க.
மீடியமான ஒரு பேட்டர்ன் தான் இது வந்து. ஒரு 5 சவரம் பேட்டர்ன் மாதிரி தான் இருக்கும். நம்மக்கிட்ட வந்து நிறைய பேர் 5 மெட்டல் செயின் வாங்குவாங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ் காஸ்ட் பார்த்திங்கன்னா நம்ம வந்து கம்மியாக தான் கொடுத்துட்ருக்கோம். 2500 ரூவா தாங்க. இந்த ஐம்பொன் செயின் மட்டும் 3000, 3500 தான் சேல்ஸ் பண்ணுறாங்க. நம்ம ஃபேஷன்ஸில் தான் இவ்வளோ கம்மியாக நம்ம கொடுத்துட்ருக்கோம். இந்த ஆஃபரை பயன்படுத்திக்கோங்க. 2500 ரூபா மட்டும்தான். ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் friends. Thank you friends, thank you for வாட்சிங், thank you for supporting, thank you.